இஸ்லாமும் இளைஞர்களும் என்ற தலைப்பின் கீழ் ஒரு 5 நாட்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக ஒரு சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இஸ்லாமும் இளைஞர்களும் என்கிற தலைப்பு தரப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் வயதான இளைஞர்கள் இந்த தலைப்பு நமக்கானது இல்லை என்பதாக எண்ணிவிடக் கூடாது. ஏனென்றால் பல இளைஞர்கள் இந்த வயதான இளைஞர்களை பார்த்து வளர வேண்டியிருக்கிறது. அதனால் நாம் வாழ்ந்து விட்டோம், வாழ்க்கையை கடந்து விட்டோம் என்கிற எண்ணம் வந்துவிட வேண்டாம். பல வாழ்க்கைக்கு இன்ஷா அல்லாஹ் முன்மாதிரிகளாக, முன் உதாரணங்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு அனைத்து தரப்பு வயதினர்களுக்கும் இது பாடங்களும் படிப்பினைகளும் நிறைந்த ஒரு தலைப்பு என்பதை ஆரம்பமாக முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாள் இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு இளைஞருடைய வாழ்வை குறித்தும் வரலாற்றை குறித்தும் நாம் படிக்க பார்க்க இருக்கின்றோம் என்றால், ஒரு 18 வயதிலே விடல பையனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து சேர்ந்த ஒரு இளைஞர் பிற்காலத்திலே ஆளுநர் என்கிற அந்தஸ்தை அடைந்திருக்கிற அப்படியான ஒரு உச்சத்தை கண்டிருக்கிற ஒரு இளைஞரை குறித்து தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த இளைஞர் யார்? நமக்கு எல்லாத்துக்குமே பரிச்சயமான, எப்படி ஒரு சில சஹாபாக்களுடைய பெயரை சொன்ன உடனேயே அவருடைய வாழ்வும் வரலாறும் நம்முடைய கண்ணுக்கு முன்பாக பிரகாசமாக பீறிடுமோ, அப்படிப்பட்ட நம்முடைய உணர்வுக்கும் உள்ளத்துக்கும் நெருக்கமான சஹாபாக்களில் ஒருவரான முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த மட்டிலே நாம் அனைவரும் அறிந்த ஒரு சஹாபி. அவரால் இந்த ஷரியத்திலே நாம் அடைந்திருக்கக்கூடிய கல்விகள் ஏராளம். உதாரணமாக ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்னால் நாம் சொல்லக்கூடிய பல திக்கர்களில் பிரதானமான ஒரு திக்கர் என்பது இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாகத்தான் நம்மை இந்த உம்மத்தை, இந்த ஷரியத்தை வந்து அடைந்திருக்கிறது. ஷரியத்தின் பல விஷயங்கள் இந்த உம்மத்தை வந்து அடைவதற்கு வழிகோலாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, முஆதே, நான் உனக்கு ஒரு பிரார்த்தனையை திக்ரை கற்றுத் தருகிறேன், அதனை நீ எந்த ஒரு தொழுகைக்கு பின்னாலும் சொல்ல மறந்து விடாதே, எந்த ஒரு தொழுகைக்கு பின்னாலும் மறந்திடாமல் அதை சொல்லிவிடு என்கிற ரீதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிரத்யேகமாக இந்த துவாவை கற்பித்திருந்தாலும் அது ஒட்டுமொத்த உம்மத்துக்குமான போதனைத்தான் என்பதை நம்மளால் உணர முடியும், புரிய முடியும். ஆக அப்படியாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிரத்யேகமாக கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த திக்ர், ஒட்டுமொத்த உம்மத்தும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் உதிக்கக்கூடிய அந்த திக்ர் என்பது அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி என்கிற இந்த மகத்துவம் மிக்க பிரபலியமான இந்த திக்ர். இறைவா, உன்னை தியானித்திடவும் உனக்கு நன்றி செலுத்திடவும் அழகிய முறையில் உன்னை வணங்கிடவும் எனக்கு நீயே உதவி செய்வாயாக என்று எதையெல்லாம் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறானோ அதற்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடக்கூடிய ஒரு திக்ர் தான், ஒரு பிரார்த்தனை தான் இந்த திக்ர், இந்த பிரார்த்தனை. இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு என்கிற சஹாபிக்கு பிரத்யேகமாக கற்றுக் கொடுத்து அவர் மூலமாக இந்த உம்மத்தை வந்து அடைந்தது. ஆக இப்படிப்பட்ட முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை குறித்து தான் இன்ஷா அல்லாஹ் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாக சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்ற அந்த சமயத்திலே முஆத் ரலியல்லாஹு அவருடைய வயசு எத்தனை வயசு? 18 வயசு. எந்த ஒரு 18 வயசு விடலை பையன் என்று நம்ம சொல்லுவோமோ, பக்குவம் இல்லாத வயது என்று நம்ம சொல்லுவோமோ, விளையாட்டு வயது என்று நம்ம சொல்லுவோமோ, ரத்தம் சூடேறிய வயது என்று சொல்லுவோமோ, அடங்காத வயது என்று சொல்லுவோமோ, கட்டுப்படாத வயது என்று சொல்லுவோமோ, அத்தனை அதாவது எதிர்மறையான வார்த்தைகளுக்கும் பொருந்துகிற வயது என்று நம்ம சொல்லுகிறோமோ, அப்படிப்பட்ட வயதில் தான் யாரிடத்திலே வந்து சரணடைகிறார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இஸ்லாத்தை ஏற்று ஒரு முஸ்லீமாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரணடைகிறார். இஸ்லாத்தை ஏற்றதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து ஒரு முஸ்லீமாக தன்னை ஆக்கியதோடு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்து விடவில்லை. இஸ்லாத்தை ஏற்றதோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தனக்கு கிடைத்த அந்த முதல் தொடர்பையே கடைசி வரைக்கும் இந்த தொடர்பை இழந்துவிடக்கூடாது என்கிற ஒரு நோக்கத்திலே முஆத் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடவே தன்னுடைய நேரங்களை கழிக்க ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்யக்கூடியவர்களாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் அவ்வப்போது அமர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்களையும் கேட்கக்கூடியவராகவும் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, தன்னுடைய ஆரம்ப கட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனான தங்களுடைய தொடர்பை துவங்குகிறார்கள். காலப்போக்கில் நாளப்போக்கில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தொடர்பு நெருக்கமாகிறது.
எந்த அளவுக்கு நெருக்கமாகுகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே, அவருடைய அவையிலே கலந்தவர்கள், பங்கேற்றவர்கள் அனைவரும் கலைந்து சென்ற பிறகும் ஒரு உடல், ஒரு நபர் அங்கே நிழலாடி கொண்டிருப்பார். ஒரு நபர் அந்த சபையிலிருந்து நீங்காமல் அந்த சபையிலேயே அமர்ந்தவராக தன்னை தொடர்ந்து அந்த சபையிலே ஈடுபடுத்திக் கொண்டிருப்பார். ஆக அப்படியாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாரும் கடந்து சென்றதற்கு பிறகும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையிலே நபிகள் நாயகம் பார்வை படக்கூடிய ரீதியிலே அங்கேயே சில நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை படக்கூடிய ரீதியில் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் செயல்படுகிறார்கள். அப்போ இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தொடர்பு இன்னும் இறுக்கமாக, இன்னும் நெருக்கமாகுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அந்த இறுக்கம், அந்த நெருக்கம் எந்த அளவுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு சேர்க்கிறது என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வப்போது வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் வெளியூர் பயணத்திலே தனக்கு வழி துணையாக ஒருவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து செல்வது வழக்கம். அங்கு அப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூர் பயணமாக புறப்படுகிற சமயத்திலே யாரை தன்னோடு அழைத்து செல்லலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனித்த யோசித்த அந்த சமயத்திலே ஊரில் இருக்கிற சமயத்திலும் தன்னோடு அதிகமாக தன்னுடைய சபையில் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடியவராக முஆத் பின் ஜபலைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். ஆக வெளியூருக்கு செல்லக்கூடிய நேரத்திலும் இந்த முஆதை தன்னோடு அழைத்து செல்லலாம் என்கிற ரீதியில் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வெளியூர் பயணத்திலும் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆக இப்படியாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடான அந்த தொடர்பு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் இருந்தவர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையில் இருந்தவர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வைப்படும் தூரத்தில் இருந்தவர் இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையிலே, இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக ஒரே வாகனத்தில் ஒன்றாக சேர்ந்து பயணித்து செல்லக்கூடிய அளவில் ஒரு நெருக்கத்தை முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு பெற்றுவிட்டார்கள். இதை முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஒரு அடையாளமாகவே சொல்லி காண்பிப்பார்கள். எல்லா சஹாபாக்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களோடு நெருக்கம் உண்டு. ஒவ்வொரு சஹாபியும் அப்படித்தான் நினைப்பார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் தான் நெருக்கமாக இருக்கிறேன், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோடு தான் மிக நெருக்கமாக பழகுகிறார்கள் என்று ஒவ்வொரு சஹாபியும் எண்ணக்கூடிய ரீதியில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொடர்பு என்பது, நெருக்கம் என்பது அத்தனை தோழர்களோடும் இருந்திருக்கிறது. ஆனால் முஆத் பின் ஜபல் சொல்லி காண்பிப்பார், அத்தனை தோழர்களை காட்டிலும் யாரும் பெறாத ஒரு தொடர்பை, யாரும் பெறாத ஒரு நெருக்கத்தை, யாரும் பெறாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு இறுக்கத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று என்ன பண்றாங்க முஆதுல சொல்லி காண்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, எல்லா சஹாபாக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையிலே பங்கெடுத்திருக்கலாம், சபையிலே பங்கெடுத்திருக்கலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர்க்களம் வரைக்கும் கூட சென்று திரும்பி இருக்கலாம். ஆனால் என்னுடைய நெருக்கம் என்பது இவர்களை எல்லாம் மிஞ்சியதாக, இவர்களை எல்லாம் தாண்டியதாக, ஒரே வாகனத்தில் என்னுடைய தேகமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேகமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்த நிலையில், ஒன்றோடு ஒன்று உரசிய நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமான ஒரு தொடர்பை நான் பெற்றிருக்கிறேன் என்பதிலே எனக்கு உளப்பூர்வமான ஆனந்தம் என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, சொல்லி காமித்திருக்கிறாங்க. வெறுமனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வைப்படும் தூரத்தில் இருப்பதோடு மாத்திரம் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கத்தை நாம் பெற்றுவிட்டோம் என்கிற அந்த ஒரு பெருமையோடு அந்த ஒரு ஆனந்தத்தோடு மாத்திரம் இருந்து விடாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கத்தை பெற்றால் ஒரு மனிதர் என்ன பலனை பெற வேண்டுமோ அந்த பலனை முழுமையாக பெற்றார். அந்த பலனை அவர் முழுமையாக பெற்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்து இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க உபதேசங்களை உபநாசங்களை கேட்டு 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 இந்த மார்க்கத்தினுடைய அனைத்து விஷயங்களிலும் மிகுந்த ஒரு கல்வி ஞானம் பெற்றவராக, கல்வி ஞானம் அடைந்தவராக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு திகழ்ந்தார். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஒன்று சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு பொறுப்பை கையில் எடுத்த சமயத்தில், குர்ஆனை ஒன்று சேர்க்க வேண்டும் என்கிற அந்த பணியை கையில் எடுத்த சமயத்தில், இந்த பணியில் யாரை அமர்த்தலாம், இந்த பணியில் யாருக்கு பொறுப்பை கொடுக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்த சமயத்திலே, அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கன பொழுதில் அவருடைய சிந்தனையில் வந்தவர்கள் 4 நபர்கள். என்றால் மிக அமானிதமான ஒரு பணி அது, மிக அமானிதமான ஒரு பொறுப்பு அது. அல்லாஹ்வுடைய கலாமை, அல்லாஹ்வுடைய அந்த அதாவது இறுதி வேதத்தை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவர்களுக்கு வசனங்கள் அருளப்பட அருளப்பட அந்த வசனங்களை இவரிடத்தே ஒப்படைப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்திலே அந்த குர்ஆனுடைய வசனங்கள் பாதுகாக்கப்பட்டிருந்தாலும், லௌஹுல் மஹ்ஃபூல் என்கிற அந்த இடத்திலே குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருந்தாலும், ஏட்டிலே அதை பாதுகாக்குகிற ஒரு பொறுப்பு என்பது தலையான ஒரு பொறுப்பு. ஏனென்றால் உள்ளத்தில் இருப்பதும் லௌஹுல் மஹ்ஃபூல் இருப்பதும் அடுத்த ஜெனரேஷனுக்கு போய் சேரப்போவது கிடையாது. உள்ளத்தில் இருப்பதும் லௌஹுல் மஹ்ஃபூல் இருப்பதும் அடுத்த பின்வரக்கூடிய சமுதாயத்தை போய் சேரப்போவது கிடையாது. அடுத்து பின்வரக்கூடிய சமுதாயத்தை போய் சேரக்கூடியது இதுதான், ஏட்டில் இருப்பது தான். அதனால் இந்த ஏட்டிலே அல்லாஹ்வுடைய வசனங்களை பாதுகாக்க வேண்டிய இந்த பொறுப்பு என்பது தலையான ஒரு பாதுகாப்பான ஒரு பொறுப்பு. அப்ப அந்த பொறுப்புக்கு யாரை நியமிக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்த சமயத்திலே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க அப்படின்னா, குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய நால்வரில் ஒருவராக நியமிக்கிறாங்க. நால்வரில் ஒருவர். வெறுமனே இந்த பொறுப்புக்கு வந்து அவர் வந்து ரொம்ப ஹிதுமத்து செய்யக்கூடியவர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர், அந்த ஒரு ஸ்தானம் மாத்திரம் போதுமானது கிடையாது. உண்மையிலேயே குர்ஆனுடைய கல்வி அவருக்கு வேண்டும், குர்ஆனுடைய ஹிஃப்ஸ் அவருக்கு வேண்டும், குர்ஆனுடைய மனனம் அவருக்கு வேண்டும், அமானிதத்தை பேணக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட எல்லா நடத்தைகளும் குணாதிசயங்களும் தகுதிகளும் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்று சேர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததின் விளைவால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் ஒரு வாலிபர் என்கிற ஒரு காரணத்தினாலோ, இப்போதானே ஒரு இளைஞராக இருக்கிறார் என்கிற ஒரு காரணத்தினாலோ அவரை தட்டி கழிக்க முடியவில்லை. அவரை காட்டிலும் வயது முதிர்ந்த பக்குவம் பெற்ற பெரியவர்கள் நிறைந்திருந்த போதிலும் அவர்களை காட்டிலும் கல்வியால் இவர் உயர்ந்து விட்டார், குர்ஆனுடைய பாடங்களால் இவர் உயர்ந்து விட்டார். இவரை உதாசீனப்படுத்தி விட முடியாது, இவரை புறக்கணித்து விட்டு இன்னொருத்தவரை முன்னிறுத்தி விட முடியாது என்கிற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆதை அழைக்கிறார்கள். முஆதே, குர்ஆனை ஒன்று சேர்க்கிற இந்த மிகப்பெரிய ஒரு அமானிதத்தை சுமக்கிற அந்த நால்வரில் ஒருவராக நான் என்ன செய்யறேன், உன்னை நியமிக்கிறேன், இந்த பொறுப்பை நீ செய்கின்ற பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காண்பிக்கிறாங்க. இதுதான் முஆத் ரலியல்லாஹுடைய அடுத்த பரிணாமம். சாதாரண நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை எட்டும் தூரத்திலே அந்த சபையிலே அவையிலே அமரக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் பயணத்தோழராக மாறுகிறார். இப்பொழுது இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கம், அதாவது இறுக்கமாகிறது. குர்ஆனை ஒன்று சேர்க்கிற நால்வரில் ஒருவராக முஆத் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய பரிணாமத்தை, தன்னுடைய வளர்ச்சி எட்டுகிறார்கள். இப்படியாக நாட்கள் உருண்டோடுகிறது. ஒரு கட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வெளி ஊர்களிலே இருந்து புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தை வந்து எங்களுக்கு குர்ஆனை வந்து என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுங்க, எங்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களை எங்களுக்கு ஓதி கொடுங்க என்று கேட்டு நிற்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல பணிகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் குர்ஆனை இவர்களுக்கு ஒப்புவிக்கிற, குர்ஆனை இவர்களுக்கு போதிக்கிற, குர்ஆனை இவர்களுக்கு எடுத்துச் சொல்கிற இந்த பணியை தன்னுடைய நம்பகத்தன்மை மிக்க சில சஹாபாக்களை நியமித்து அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பை கொடுத்தாங்க. இந்த மக்களுக்கு நீங்க குர்ஆன் என்ன செஞ்சிருங்க, பயிற்றுவீங்க, இந்த மக்களுக்கு இந்த குர்ஆனை நீங்கள் போதிங்க, இந்த மக்களுக்கு இந்த குர்ஆனை நீங்க ஒப்புவீங்க என்று சஹாபாக்கள் சில பேரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்து வெளியூரிலிருந்து புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு இந்த குர்ஆனை பயிற்றுவிக்கிற குர்ஆனின் பேராசிரியர்களாக சில பேரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்தார்கள். அந்த குர்ஆனை பயிற்றுவிக்கிற குர்ஆனின் பேராசிரியர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்டவர்களும் 4 நபர்களில் தான். அந்த நால்வரில் ஒருவராகவும் யார் இருந்தா? முஆத் ரலியல்லாஹு. ஏன்னா இவர் தவிர்க்கவே முடியல, இவரை தவிர்க்கவே முடியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்து என்ன பலனை பெற முடியுமோ அதை முறையாக பெற்று வந்திருக்கிறார். சில பேர் நான் பள்ளிவாசலே அதிகமாக நேரத்தை கழிக்கக்கூடியவன், நான் பள்ளிவாசலே அதிகமாக என்னுடைய நாட்களை கழிக்கக்கூடியவன் என்று சொல்லுவார். பள்ளிவாசலே நேரத்தை அதிகமாக கழித்து என்ன பலன் பெற்றிருக்கிறீர்கள்? பள்ளிவாசலே அதிகமாக நாட்களை கழித்து என்ன பலன் பெற்றிருக்கிறீர்கள்? பள்ளிவாசல் அதிகமான நேரத்தை கழித்தேன், அதான் நான் பெற்ற பலன் என்று அவர் சொல்லுவார் என்றால் இதையும் நம்ம சர்வசாதாரணமாக அதை அசட்டை செய்துவிட முடியாது. அதை நாம் தரைக்குறைவும் சொல்லிவிட முடியாது, அது மதிப்பில்லாமலும் சொல்லிவிட முடியாது. அதுவே மதிப்பு மிக்கது தான். சரிங்களா? வீட்டிலேயோ இன்ன பிற இடங்களிலேயோ நேரத்தை கழித்து விடாமல் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே வந்து நேரத்தை கழிக்க வேண்டும் என்று ஒருத்தர் ஆசைப்படுகிறார், எத்தனிக்கிறார் என்றால் இது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் உண்மையிலேயே பள்ளிவாசல் ஒருவர் நேரத்தை கழிப்பதினால் பெறக்கூடிய பலனை அவர் பெற்றிருக்கிறாரா? மதரசா நடக்கிறது, குர்ஆனுடைய பாடசாலை நடக்கிறது, பயான்கள் நடக்கிறது, தர்பியாக்கள் நடக்கிறது. இப்படியாக தொடர்ந்து நடைபெறக்கூடிய தர்பியாக்களிலும் மதரசாக்களிலும் தொடர்ந்து பங்கு பெற்றவராக அவர் இருந்திருந்தார் என்றால் காலப்போக்கிலே குர்ஆன் ஆசிரியராக அவரால் மாறி இருக்க முடியும். மாறி இருக்கிறார்களா? எப்போது ஆரம்பத்தில் இந்த பள்ளிவாசலிலே வந்து நான் பள்ளிவாசல் அதிகமாக நேரத்தை கழிக்கிறேன், டீயை கொடுக்கிறேன், டீயை வழங்குகிறேன், பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை செய்கிறேன் என்று தன்னுடைய பணியை துவங்கினாரோ, ஆரம்ப கட்டத்தை ஆரம்பித்தாரோ, அதே தான் 10 வருஷம் கழிச்சு இருக்கும். அதுதான் 10 வருஷம் 10 வருஷம் கழிச்சும் என்னப்பா செய்கிறார்? அதிகமாக பள்ளிவாசல் நேரத்தை கழிக்கக்கூடியவர், மாஷா அல்லாஹ், என்ன முன்னேற்றம் வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் பள்ளிவாசலுக்குள்ளே வருகிற பொழுது எப்படி சின்ன சின்ன பணிகளை செய்து கொண்டிருந்தாரோ அதே சின்ன சின்ன பணிகளைத்தான் இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார். இது பள்ளிவாசலினால் பெருத்த நேரத்தை கழிப்பதினால் பெற்ற பலன் இது மாத்திரமல்ல, இது துவக்கமாக இருக்கலாம், இது ஆரம்பமாக இருக்கலாம். ஆனால் 10 வருஷத்தில் அவர் அடைந்திருக்கக்கூடிய உச்சம் வேறையாக இருந்திருக்க வேண்டும். 10 வருஷத்தில் அவர் அடைந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் வேறையாக இருந்திருக்க வேண்டும். எந்த உச்சத்தையும் காணாமல், எந்த மாற்றத்தையும் காணாமல் அந்த துவக்க நிலை எதுவோ அதுதான் இறுதி நிலையாக இருக்கும் என்றால் அது பள்ளிவாசலினால் அவர் பெற்ற பலன் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களால் அவர்களோடு நேரத்தை கழித்தால் என்ன பலனை பெற முடியுமோ அதை சரியாக பெற்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை எப்படி சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ அப்படி சரியாக பயன்படுத்தினார்கள். அப்படிதானே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடவே இருந்து அந்த வஹி அருளப்படுகிற சமயத்திலே அந்த வஹி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி அது அடுத்து முஆத் அவரிடத்திலே வந்து சேரக்கூடியதாக இருந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி வஹி அருளப்பட்டா என்ன செய்வாங்க? அடுத்து இவங்களை தான் அழைப்பாங்க. வஹி என்ன செஞ்சுக்கிடுங்க, இந்த அத்தியாயத்தை இடம்பெற செய்து கொள்ளுங்கள், இதை எழுதி கொள்ளுங்கள் என்று இந்த வஹி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்த உடனேயே அடுத்து அது செல்லக்கூடிய இடமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட நால்வரில் ஒருவராக என்ன செஞ்சார்? முஆத் இருந்தார். இப்போ அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். என்ன கட்டம்? குர்ஆனின் பேராசிரியர். குர்ஆனின் பேராசிரியர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேராசிரியர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் பேராசிரியர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த உம்மத்துக்கு குர்ஆனை பயிற்றுவிக்கிற, குர்ஆனை போதிக்கிற என்று ரசூலுல்லாஹி அவர்களால் நியமிக்கப்பட்ட சில 4 பேராசிரியர்கள் ஒருவர் யாரு? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹி எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, ஹுதுல் குர்ஆன மின் அர்பஆ அப்படின்றாங்க. ஹுதுல் குர்ஆன மின் அர்பஆ, நீங்கள் குர்ஆனை வந்து 4 நபர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த ஊர்ல இருந்து யார் வந்தாலும் இஸ்லாத்தை ஏற்றாலும் எங்களுக்கு குர்ஆனை கொடுங்க, எங்களுக்கு அருளப்பட்ட வசனங்களை கொடுங்க, எங்களுக்கு கற்பித்துக் கொடுங்க அப்படின்னா இந்த நால்வரில் ஒருவரை அணுகிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரடி சான்றிதழ் பெற்றவர்கள். நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை நோக்கி நபிகள் நாயகம் அவர்களுடைய கை செல்லவில்லை. அவர்களுடைய கண்ணியத்தையும் மதிப்பையும் அந்தஸ்தையும் நாம் குறைக்கும் இல்லை. அவர்கள் சஹாபாக்கள், அவருடைய தியாகம், அவருடைய இன்ன பேர் அர்ப்பணிப்பது எல்லாம் மேலானது. ஆனால் குர்ஆனை பயிற்றுவிக்கிறார், அருளப்பட்டதை போன்றே மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்கிற இந்த அமானித பணியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட 4 பேரிடத்தில் தான் கொடுத்தார்கள். அந்த நாளில் ஒருவராக யார் திகழ்ந்தார்? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு திகழ்ந்தார். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்கிற சமயத்தில் எல்லாம், உரை நிகழ்த்துகிற சமயத்தில் எல்லாம் அந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துவது உண்டு. என்ன ஞாபகப்படுத்துவாங்கன்னா, இன்ன அரஹம உம்மதி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இது வரைக்குமே வேறு பிற ஜும்மாக்கள் நிகழக்கூடிய மஸ்ஜிதிற்கு நாம் சென்றோம் என்றால் இதுவரையிலுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள், இன்ன அரஹம உம்மதி அபூபக்கர், என்னோட உம்மத்திலேயே மிகவும் இரக்கமானவர் யார், மிகவும் இரக்க மனமுடையவர் யார் என்றால் யார் அது? அபூபக்கர். வ அஷத்துஹும் ஃபித்தீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. என்னுடைய உம்மத்திலேயே இந்த மார்க்கத்திலேயே மிகவும் கடுமையானவர். மிகவும் கடுமையானவர் என்றால் அவற்றெல்லாம் அந்த என்ன சொல்றது, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், அவரிடத்துல போயிட்டு ஃபிளெக்சிபிலிட்டி எல்லாம் பார்க்க முடியாது. வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு, அப்படியாக ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், ரொம்ப கடுமையானவர் யாரு? உமர் ரலியல்லாஹு என்கிற இந்த இரு வாசகத்தை சொல்லிக் கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்போது மூன்றாவதாக ஒரு வாசகத்தை சேர்க்கிறார்கள். இப்போது ஒரு மூன்றாவது ஒரு வாசகத்தை சொல்கிறார்கள். என்னது? வ அஅலமஹும் பில் ஹலால் வல் ஹராம் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. என் உம்மத்திலேயே ஹலாலையும் ஹராமையும் மிக நன்கு அறிந்தவர் யார்? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இது முஆத் அல்லாஹ்வுடைய அடுத்த பரிணாமம். முஆத் அல்லாஹ்வுடைய அடுத்த பரிணாமம், அடுத்த வளர்ச்சி, அடுத்த முன்னேற்றம். என் உம்மத்திலேயே ஹலாலையும் ஹராமையும் மிக நன்கு அறிந்தவர் யார் என்று நபிகள் நாயகம் சொல்லும்போது யாரை சொன்னாங்க? முஆத் அவர்கள் என்ன பண்ணாங்க? சொன்னாங்க. சரிங்களா? ஆக இந்த அளவிற்கு முஆத் அவர்கள் ஒரு மார்க்கத்தினுடைய கல்வி நிரம்பிய ஒரு கல்வி கேந்திரமாக என்ன பண்ணாங்க? மாறி போனார்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு முஆத் அவர்கள் மார்க்க கல்வி உடையவர், ஃபிக்ஹ் உடையவர் என்பதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டும் என்றால், உமர் அல்லாவுடைய ஆட்சி காலத்தில், உமர் அல்லா அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிறார்கள். உமர் அல்லாவுடைய ஆட்சி காலத்திலே உமர் அல்லாவிடத்தில் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வருகிறது, ஒரு புகார் ஒன்று வருகிறது. என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் 2 வருஷம் ஊரை விட்டு வெளியேறியவர் 2 வருஷத்துக்கு பிறகு என்ன செய்திருக்கிறார்? ஊருக்கு திரும்பி இருக்கிறார். ஊருக்கு திரும்பியவர் தன் மனைவியை பார்க்கிறார். ஹம்லாவாக அந்த பெண்மணி இருக்கிறார். ஹம்லா என்றால் கருவுற்றவளாக அந்த பெண் இருக்கிறார், தன் மனைவி இருக்கிறார். அப்போ உடனே அந்த கணவர் என்ன செய்கிறார் என்றால், இதை ஒரு புகாராக உமர் அவர்களை கொண்டு வருகிறார். அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் 2 வருடங்கள் ஊரில் இல்லை, 2 வருடம் கழிச்சு இப்போ நான் ஊர் திரும்பி இருக்கிறேன். ஊர் திரும்பி இந்த சமயத்திலே என் மனைவி எப்படி இருக்கிறார்? கருவுற்றவளாக இருக்கிறாள் என்று அந்த நபர் சொன்ன உடனேயே உமர்ல எப்படிப்பட்டவர்? மிகவும் ரோஷக்காரர், மிகவும் கோபக்காரர், சாதாரண சின்ன சின்ன விஷயங்களுக்கே கடும் கோபம் கொள்ளக்கூடியவர். இது எத்தனை பெரிய ஒரு பாவம், எத்தனை பெரிய ஒரு துரோகம், எத்தனை பெரிய ஒரு அசிங்கம். உமர்லா சும்மா இருப்பாரா? துடித்து விட்டது, அவருடைய உடம்பு நடுங்கி விட்டது. உடனே சொல்கிறார், இந்த பெண்ணை அழைத்து சென்று விபச்சாரத்துக்கு உண்டான தண்டனை நிறைவேற்றுங்கள். திருமணம் செய்து ஒரு பெண் விபச்சாரம் செய்து விட்டால் அந்த பெண்ணுக்கான தண்டனை என்ன? கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும். திருமணம் செய்யாதவளாக இருந்தால் சாட்டையடி. திருமணம் செய்துவிட்டும் விபச்சாரம் செய்துவிட்டால் அவளை கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது உமர்லா சொல்கிறார், இந்த பெண்ணை அழைத்து சென்று கல்லால் அடித்து தண்டனை சட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொன்ன சமயத்திலே அங்கே ஒரு மனிதர் குறுக்கிடுகிறார். அங்கே ஒரு மனிதர் குறுக்கிடுகிறார். உமர் இல்லா அவர்கள் தான் சாதாரணமா எதிர்த்து பேசிவிட முடியுமா? மறுத்து பேசிவிட முடியுமா? ஆனா உமர் இல்லாவை எதிர்த்து பேச முடியும், உமர் இல்லாவை மறுத்து பேச முடியும். அந்த அளவிற்கு இல்முடையவராக எதிராளி இருந்தால் உமர் அடங்கி போய்விடுவார்.
எதிராளி அந்த அளவுக்கு இல்முடையவராக இருந்தால் உமர் இல்ல என்ன செஞ்சிருவார், அடங்கி போய் விடுவார். உமர் இல்லா மிகவும் மதிக்கிறவர்கள் யார் என்றால் சுபஹானல்லாஹ், எங்களோட இளைஞர்களை கேட்டுக்கொள்ளுங்கள், வாலிபர்களை கேட்டுக்கொள்ளுங்கள். உமர் இல்லா அவருடைய ஆட்சி காலத்திலே, அதாவது 10க்கும் மேற்பட்ட வருடங்கள் கிட்ட அவர் மிக சிறந்த ஒரு ஆட்சியை செலுத்தியிருக்கிறார் என்றால் அந்த ஆட்சி இது நாள் வரையும் அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களால் கூட பெருமையாக பேசப்படுகிறது என்றால் அந்த உமர் அல்லாவுடைய ஆட்சி காலத்துக்கு பல கட்டங்களில் பக்கபலமாக இருந்தவர்கள் யார்? இளைஞர்கள் தான். தன்னுடைய சபையில், தன்னுடைய அவையில் இளைஞர் இல்லாத சபையே இருக்காது. உமர்லாவுடைய அவையில் இளைஞர் இல்லாத அவையே இருக்காது, இளைஞர் இல்லாத சபையே இருக்காது. பெரியோர்கள் எல்லாம் முறையிட்டாலும் கூட, என்ன பொடி பசங்கள்லாம் சேர்த்து வச்சிருக்கிறீங்க, விடல பசங்களை எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறீங்க என்று பெரியோர்கள் எல்லாம் முறையிட்டாலும் வயதை வைத்து இங்கே முன்னேற்றம் கிடையாது. நாங்களாம் 40 வயசு, 45 வயசு, இவனுக்கு 15 வயசு, 16 வயசு பொடி பையனை வச்சிருக்கிறீங்களே, எங்களையும் அவங்களையும் ஈக்குவலாக உட்கார வைக்கிறீங்களே. வயதை வைத்து இங்கே தீர்மானிக்கப்படாது. வயதை வைத்து தீர்மானிக்கப்படுவதாக இருந்தால் யார் தான் இமாமா நிற்கணும்? 80 வயசு தள்ளாடி போன வயோதிகர் தான் இமாமா போய் நிற்கணும். 80 வயசு தள்ளாடியவர் கூட நிற்கிற சமயத்தில் 8 வயசு பையனுக்கு குர்ஆன் முழுவதுமாக அவன் மரணம் செய்திருந்தால் அந்த 80 வயசு தள்ளாடிய பெரியவர் வயதில் மூத்தவராக இருந்தாலும் அனுபவசாலியாக இருந்தாலும் பின்னால் வந்து அந்த 8 வயது சிறுவனைத்தான் முன்னுக்கு அனுப்ப வேண்டும். ஏனால் இங்கே வயதை வைத்து என்ன செய்யப்படுவது தீர்மானிக்கப்படுவது கிடையாது. இல்மை வைத்து, குர்ஆனை வைத்து, ஹதீஸை வைத்து. அப்போது இல்மில, குர்ஆனில, ஹதீஸில ரெண்டு பேரும் ஒன்றாக வந்தால் அப்போது வயதுக்கு முக்கியத்துவம். அது வரைக்கும் வயதுக்கு முக்கியத்துவம் இல்லை. முதல்ல இதுக்கு தான் முக்கியத்துவம், இல்முக்குத்தான், குர்ஆனுக்குத்தான், ஹதீஸுக்குத்தான். அப்ப அந்த அடிப்படையில் உமர் அவர்கள் தன்னுடைய அவையில், தன்னுடைய சபையில் எப்போதும் மார்க்கம் ஞானமுடைய அந்த இளைஞர்களை தவறாமல் பங்கெடுக்க செய்வாங்க. சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் உமர் இல்லா அவங்க இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு எதிர்குரல் வருகிறது. அந்த இடத்துல ஒரு எதிர்குரல் வருகிறது. அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுக்கு இந்த பெண்ணுடைய விஷயத்திலே நீங்க என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்திருக்கிறீர்களோ அந்த முடிவெடுக்க உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்திலே யாரும் தலையிட முடியாது, மறுத்து பேச முடியாது. சரிங்களா? என்ற போதிலும் அந்த பெண்ணுடைய விஷயத்தில் உங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் அந்த பெண் கருவுற்றிருக்கிற அந்த சிசுவின் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அந்த பெண் கருவுற்றிருக்கிற அந்த சிசுவின் மீது, அந்த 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 வயிற்றில் சுமந்திருக்கிற அந்த குழந்தையின் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்ற ஒரு குரல் வருகிறது. உமரில் அப்படியே ஆடி போயிட்டார். உமரில் அப்படியே ஆடி போயிட்டார். சரிதானே அது? சரிதானே அது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு பெண்மணி தான் விபச்சாரம் செய்ததாக வந்த சமயத்திலே அந்த பெண் கருவுற்றிருக்கிறாள் என்று தெரிந்த பிறகு ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க? தண்டனை சட்டத்தை பிற்படுத்தினார்கள், கால தாமதம் செய்தார்கள். போய் உன் குழந்தையை ஈன்று பெற்றெடுத்து விட்டு வான்னு பண்றாங்க ரசூலுல்லாஹி சொல்லி அனுப்புறாங்க. இப்போ இது தெரியாமலாம் இல்லை.
அப்ப அந்த பெண்மணி மீது அவர் கணவர் குற்றம் சுமத்தி விட்டார் என்ற ஒரு கோபத்துல உமர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா சொல்லிடுறாங்க. ஆனா அந்த நேரத்திலே அதாவது மார்க் என்பது உணர்ச்சி வசப்படுவதல்ல, மார்க் என்பது இல்மிலால் ஆனது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு மார்க்கத்தில் இவங்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ சேவை செய்யறாங்க, எவ்வளோ அர்ப்பணிப்பு செய்யறாங்க என்று சொல்லி சில பேர் மீது என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கள் தான் சிறந்த முறையில் மார்க்கத்தை பின்பற்றுபவர்களாக மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பார்க்கிறார்கள், அவர்களை முன்னிலைப்படுத்துறாங்க. இவங்க பாருங்க, இவங்க பார்த்தாலும் மார்க்கத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க, இவங்க பார்த்தாலும் மார்க்கத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க, இவங்க பார்த்தாலும் தீனை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க, இவங்க பார்த்தாலும் மார்க்க நிகழ்ச்சி நடத்திட்டு இருப்பாங்க, மார்க்க வகுப்பு நடத்திட்டு இருப்பாங்க, இவங்களுக்கு இதுதான் தெரியும், இவங்க தான் பாரு இறங்கி களம் செய்யறாங்க, இறங்கி வேலை செய்யறாங்க அப்படின்ட்டு இன்னைக்கு சரியான மார்க்க ஈடுபாடு உடையவர்கள் என்று எதை வைத்து தீர்மானிக்கிறார்கள் என்றால் உணர்ச்சி வசப்பட்டு தான் தீர்மானிக்கிறார்கள். உணர்ச்சி வசப்பட்டு தீர்மானிக்க, இவங்க எவ்வளோ பணி செய்யறாங்க, எவ்வளோ ஈடுபடுறாங்க அப்படின்ட்டு அவங்க மேலே இவங்களுக்கு ஒரு ஏத்துமாது நம்பிக்கை வருவது அவங்களுடைய அகீதாவை வைத்தல்ல, அவங்களுடைய கொள்கையை வைத்தல்ல, அவங்களுடைய மார்க்க கல்வியின் அளவுகோலை வைத்தல்ல, எதை வைத்து வேலை செய்யறாங்கன்றதை வைத்து, வேலை செய்யறாங்க என்பதை வைத்தோ உணர்ச்சி வைத்தோ மார்க்கம் கிடையாது. மார்க்கம் மீது எதை வைத்து? ஃபிக்ஹை வைத்து, மார்க்கம் மீது கல்வியை வைத்து, மார்க்கம் மீது குர்ஆன் ஹதீஸை வைத்து என்பதை என்ன செய்யணும், நம்ம ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்ப உமர் இல்ல அவர்கள் அவர் தடுமாறிட்டார், அப்படியே உடம்பு ஆடி ஆடி போயிருச்சு. அப்போ முஆத் பின் ஜபல் எல்லாம் சொல்லி காண்பிக்கிறாங்க, அந்த பெண்ணின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த பெண் தன்னுடைய கருவில் சுமந்திருக்கிற அந்த குழந்தை மீது உங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லை என்ற உடனே உடனே அந்த சட்டத்தை என்ன செய்யறாங்கன்னா நிறுத்தி வைக்கிறாங்க. சட்டத்தை நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த பெண் குழந்தை பெற்றதுக்கு பிறகு நம்ம முடிவு செய்து கொள்ளலாம் என்று காலதாமதம் செய்கிறார்கள். அப்போ அந்த காலம் முன்னோடுகிறது. அந்த பெண் பிரசவிக்கிற தருணம் வருகிறது. அந்த பெண்ணும் பிரசவிக்கிறாள், குழந்தையை ஈன்றெடுக்கிறாள். அந்த பெண் பிரசவித்து குழந்தையை ஈன்றெடுத்த சமயத்தில் இது என்னுடைய குழந்தை என்று ஒரு கை அங்கே முன் வருகிறது. இது என்னுடைய குழந்தை என்று அங்கே ஒரு கை முன் வருகிறது. அது யாருடைய கை என்றால் அந்த பெண்ணுடைய கணவனின் கை. அந்த பெண்ணுடைய கணவனின் கை. அந்த கை முன் வராவிட்டாலும் எல்லாரும் அடையாளம் கண்டிருப்பார்கள். அந்த தந்தையை அந்த குழந்தை அப்படியே என்ன செஞ்சிருக்குது, உரிச்சு வச்சிருக்குது. அந்த தந்தையை அவருடைய கை அங்க முன் வராவிட்டாலும், அவர் அங்கே ஒத்துக்கொள்ளாவிட்டாலும், அவர் அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஊரே சேர்ந்து என்ன செய்யும், சொல்லும், எப்பா இது ஓன் குழந்தை தான் அப்படின்ட்டு. ஏன் அச்சசலா உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்பன் அப்படியே உரிச்சதா என்ன இருக்குது, புல்ல இருக்குது. அந்த புள்ள பிறந்த உடனே தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பதை போல தன் குழந்தையை பார்த்த உடனேயே தான் தானாகவே அது வந்து தன்னை போன்று அது பிறந்திருக்கிறது, நான் வந்து பிறந்திருக்கிறேன் என்பதை போன்று தன் குழந்தையை பார்த்து விட்டால் அவர் அந்த தந்தை என்ன செய்கிறாரு, இது என்னுடைய குழந்தை, ஹாதா இப்னி அப்படின்னு சொல்லுது. அந்த கை முன் வருகிறது. அதுக்கு பின்னாலுடைய வரலாற்று தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. தன் மனைவி மீது விட்டு கட்டி விட்டாரா அல்லது வந்த சமயத்தில் அவர்கள் சேர்ந்து அந்த பெண் குளம் தரித்து விட்டதா என்கிற அந்த வரலாற்று பின்னணி இல்லாவிட்டாலும் இந்த வரலாறோடு முடிகிறது. இந்த நேரத்தில் தான் உமர் இல்லா ஒரு வார்த்தை சொல்கிறார்.
இந்த நேரத்தில் தான் உமர் அவர் வார்த்தை சொல்கிறார், லவ்லா முஆத் லஹலக உமர், லவ்லா முஆத் லஹலக உமர். முஆத் இல்லை என்றால் உமர் அழிந்து போயிருப்பேன், முஆத் இல்லை என்றால் உமர் அழிந்து போயிருப்பேன். என்ன பண்ணாரு உமர்ல அவங்க சொல்லி காண்பித்தாங்க. ஸோ அப்படியாக உமாத் அல்லாஹுடைய வளர்ச்சி என்பது எந்த அளவுக்கு அப்படின்னா, மார்க்கத்திலே மிகுந்த ஹலால் ஹராமை தெரிந்த மிக சிறந்த ஒரு ஃபக்கீஹாக, மிக சிறந்த மார்க்க சட்டங்கள் தெரிந்த ஒரு ஃபக்கீஹாக என்ன செஞ்சார் அப்படின்னா முஆத் அல்லாஹ் அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்கிற காலத்திலேயே உருவெடுத்திருந்தார் என்பதை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த முஆத் அல்லாஹ் அவர்களுடைய மீத தொடர்ச்சி, சரிங்களா, அவருடைய வாழ்விலிருந்து நாம் பெறக்கூடிய இன்ன பிற படிப்பினைகளை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாளை இதை நாம் பார்ப்போம். எதை நாம் சொன்னோமோ, எதை நாம் கேட்டோமோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய ஒரு தௌஃபீக்கினை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்து அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிரு லீ வலக்கும் இன்னஹு தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.